புனித லூக்கா எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 22 தொடங்கி 40 முடிய உள்ள இறை வார்த்தைகள். மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது குழந்தையை ஆண்டவருக்கு அர்ப்பணிக்க அவர்கள் எருசலேமுக்கு கொண்டு சென்றார்கள். ஏனெனில் ஆண் தலைபேறு அனைத்தும் ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்படும் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. அச்சட்டத்தில் கூறியுள்ளவாறு இரு மாட புறாக்கள், இரு புறா குஞ்சுகளை அவர்கள் பலியாக கொடுக்க வேண்டியிருந்தது. அப்போது எருசலேமில் சிமியோன் என்னும் ஒருவர் இருந்தார். அவர் நேர்மையானவர், இறை பற்று கொண்டவர், இஸ்ரேலுக்கு வாக்களிக்கப்பட்ட ஆறுதலை எதிர்பார்த்திருந்தவர். தூய ஆவியை அவர் பெற்றிருந்தார். ஆண்டவருடைய மெசியாவை காணும் முன் அவர் சாகப் போவதில்லை என்று தூய ஆவியால் உணர்த்தப்பட்டிருந்தார். அந்த ஆவியின் தூண்டுதலால் அவர் கோவிலுக்கு வந்திருந்தார். திருச்சட்ட வழக்கத்திற்கு ஏற்ப செய்ய வேண்டியதை குழந்தை இயேசுவுக்கு செய்து முடிக்க பெற்றோர் அதனை உள்ளே கொண்டு வந்தபோது சிமியோன் குழந்தையை கையில் ஏந்தி கடவுளை போற்றி, ஆண்டவரே, உமது சொற்படி உம் அடியான் என்னை இப்போது அமைதியுடன் போகச் செய்கிறீர். ஏனெனில் மக்கள் அனைவரும் காணுமாறு நீர் ஏற்பாடு செய்துள்ள உமது மீட்பை என் கண்கள் கண்டுகொண்டன. இம்மீட்பே பிற இனத்தாருக்கு வெளிப்பாடு அருளும் ஒளி, இதுவே உம் மக்களாகிய இஸ்ரேலுக்கு பெருமை என்றார். குழந்தையை குறித்து கூறியவை பற்றி அதன் தாயும் தந்தையும் வியப்புற்றனர். சிமியோன் அவர்களுக்கு ஆசி கூறி அதன் தாயாகிய மரியாவை நோக்கி, இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுள் பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும், எதிர்க்கப்படும் அடையாளமாகவும் இருக்கும். இவ்வாறு பலருடைய மறைவான எண்ணங்கள் வெளிப்படும். உமது உள்ளத்தையும் ஒரு வாள் ஊடுருவி பாயும் என்றார். ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா என்னும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்தபின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது 84. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் இனியவர்களே, ஆண்டவரை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணித்த விழாவை இந்த நாளில் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இனியவர்களே, கிபி 400ஆம் நூற்றாண்டிலே இதை அன்னை மரியாவின் தூய்மை சடங்கு விழாவாக மட்டும்தான் கொண்டாடினார்கள். கிபி 500இலிருந்து தான் ஆண்டவரை காணிக்கையாக அர்ப்பணித்த விழாவையும் இணைத்து கொண்டாடினார்கள். பிற்காலத்திலே மெழுகு திரிகளை ஏற்றி உலகத்திற்கும் ஒளியாக இயேசு இருக்கிறார், அவரை தன்னை அர்ப்பணிக்கிறார், எனவே இருள் இந்த உலகத்தில் ஆட்சி செய்ய முடியாது என்பதற்கான அடையாளமாக திருப்பலிக்கு முன்பாக மெழுகுதிரிகளை ஏந்தி பவனியாக வருகிற அந்த நிகழ்வையும் சேர்த்து கொண்டார்கள். எது எப்படியோ ஆண்டவரை கோவிலில் காணிக்கையாக அர்ப்பணித்த இந்த விழா நமக்கென்று பல செய்திகளை, பல வாழ்க்கை பாடங்களை கற்றுக் கொடுக்கிறது. இனியவர்களே, பல பாடங்கள் இருந்தாலும் இரண்டு காரியங்களை நாம் நினைவில் கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். முதலாவது திருச்சட்டத்தை கடைபிடித்தல், பொதுவாக கட்டளை கடைபிடித்தல் என்று கூட நாம் சொல்லலாம். இனியவர்களை, ஒரு முறை நானும் என்னுடைய சகோதரரும் அருள் பணியாளர், அருள் சகோதரராக இருக்கிறார், அருள் சகோதரர் ஆல்பர்ட் ஜோசப் அவர்கள், அவரும் நானும் இணைந்து இருசக்கர வாகனத்திலே பயணித்து கொண்டிருந்தோம். நான் தான் வண்டியை வேகமாக ஓட்டிகிட்டு இருந்தேன். எங்கேயோ ஒரு அவசரமாக சென்று கொண்டிருந்தோம், எங்கே என்று இப்போது ஞாபகம் இல்லை. அவசரமாக சென்று கொண்டிருந்த பொழுது இடையே அந்த பகுதியிலே சில வேக தடைகள் உண்டு. வேகத்தடை வந்துச்சுன்னா நம்ம என்ன செய்வோம்? ஸ்லோவெல்லாம் பண்ண மாட்டோம். ரோட்டு கீழே இறங்கி வேகத்தடை இல்லாமல் வேகமாக போயிடுவோம். அப்படிதானே? போயிருக்கீங்களா? நிறைய பேர் போயிருப்பீங்க. அப்படிதானே? வேகத்தடை முடிகிற இடத்துல அந்த வேகத்தடை கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இல்லைன்னா அந்த பகுதியை பார்த்தீங்கனாலே ஒரு ஸ்பெஷலாக ஒரு ரோடு போட்டு வச்சுருப்பாங்க நம்ம ஆட்கள். அப்படிதான் ஒரு பாதை மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. மண்ணில் இறங்கி வேகமாக போயிடுவோம். வேகத்தடையில் கியரை குறைக்க வேண்டாம், வேகத்தை குறைக்க வேண்டாம். நம்ம என்ன செய்யலாம், அப்படி இறங்கி அதே வேகத்தில் என்ன செய்யலாம், தொடர்ந்து போயிடலாம். அப்படி நான் வேகமாக என்ன செஞ்சேன் அப்படின்னா, வேகத்தில் ஏறுவதற்கு பதிலாக அப்படியே சைடு பாதையில் தாண்டி போயிட்டேன். அவங்க அமைதியாக இருந்தார், ஒன்றுமே சொல்லலை. இப்படி ஒரு 2-3 வேகத்தடைகளை என்ன செஞ்சேன் அப்படின்னா, தாண்டுவதற்கு பதிலாக வண்டியின் வேகத்தை குறைப்பதற்கு பதிலாக சைடில் சைடில் போனேன். அடுத்த வேகத்தடை போகும்போது எங்கள் அண்ணன் என்னுடைய தோளுடைய கொஞ்சம் அழுத்தி பிடிச்சார். என்ன அப்படின்னு கேட்டேன். வேகத்தடை மேலே ஏறி போ அப்படின்னு சொல்லி. அது நேரம் ஆகும்ல, பரவாயில்ல போ. எங்களுக்கு நாங்கள் போய்கிட்டு இருந்த அவசரத்துக்கு எனக்கு கொஞ்சம் கடுப்பு தான் இருந்தாலும் அவன் எனக்கு ஒரு மூத்தவர், அதில் வேறு அவர் அருள் சகோதரர், அதனால் கொஞ்சம் அந்த கோபத்தையெல்லாம் கொஞ்சம் அடக்கிட்டு என்ன செஞ்சோம்னா மெதுவாக வேகத்தடையில் ஏற்றி இறக்கி போனோம். வீட்டுக்கு வந்தோன்னே கேட்டேன், இவ்வளோ வேகமாக வர வேண்டிய விஷயங்கள் நம்ம எதுக்கு நீங்கள் ஏறி போக சொன்னீங்க? அப்போ அவர் சொன்னார், ஒருவேளை அந்த இடத்தில் வேகத்தை குறைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று சொன்னால் வேகத்தடையே போட்டிருக்க மாட்டான். வேகத்தடை போட்டிருக்காமனு என்ன அர்த்தம்? நீ மெதுவாக போகணும்னு அர்த்தம். அதை கடந்து நீங்கள் கீழே இறங்கி வேகமாக போவீங்கன்னா அதுக்கு எதுக்கு வேகத்தடை? வேகத்தடை இல்லாமலே இருந்துடலாம்ல. அப்போ அந்த வேகத்தடையை அமைப்பது என்பது ஒரு சட்டம். அந்த இடத்தில் நீங்கள் மெதுவாக போக வேண்டியிருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு அது தேவையில்லாமல் இருக்கலாம், யாருடைய உயிருக்கோ அது இடைஞ்சலாக இருக்கும். அதனால் என்ன செஞ்சிருப்பாங்க, வேகத்தடை போட்டிருப்பாங்க. இறங்கி போகிற விஷயங்களை தெரியாமலா இருக்குது. அப்படி தெரிஞ்சிருந்துச்சுன்னா, அப்படி ஒரு வழி இருந்துச்சுன்னா என்ன செய்வாங்க, வேகத்தடை போட்டு கொஞ்சம் பகுதி மட்டும் அந்த வேகத்தடை இல்லாமல் பண்ணியிருக்கலாம்ல. அப்போ அரசாங்க ஊழியர்கள் அல்லது அந்த சாலையை போடுபவர்கள் வேகத்தடை என்று ஒன்று வைத்திருக்காங்கன்னா நீ அதில் ஏறி தான் போகணும், அதுதான் சட்டம். ஏனென்றால் அது யாரோ ஒருவருடைய உயிருக்கான ஒரு பாதுகாப்பு. அந்த சட்டத்தை மீறிட்டு நம்ம தாண்டி போகிறோம்னா அது போட்டதுக்கான அர்த்தம் என்ன என்று கேட்டார்கள். இனியவர்களே, சட்டங்கள் பல நேரங்களில் நமக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிறது அல்லது புதிய உக்திகளை தருகிறது. மாறி போயிடுவோம், தாண்டி போயிடுவோம், இதெல்லாம் என்ன கெட்டு போச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு நினைக்கும். அது வல்ல. இனியவர்களே, ஆண்டவரே சட்டத்தை அட்ஜஸ்ட் பண்ணலை. எது சட்டமோ அந்த சட்டத்தை ஏற்று அவர் வாழ்கிறார் என்பதை தான் இன்றைய விழா நமக்கு குறித்து காட்டுகிறது. இனியவர்களே, நம்ம கோயிலுக்கு வந்து ஏதாவது முதற் காணிக்கைகளை என்ன செய்கிறோம், கடவுளுக்கு காணிக்கையாக்குறோம். ஏன் காணிக்கையாக்குறோம்? நம்முடைய விளைச்சலில் முதல் பணியை கடவுளுக்கு கொடுக்குறோம். அப்படித்தானா? நம்ம வாங்கின முதல் சம்பளத்தில் முழுவதுமாகவோ அல்லது பாதியாகவோ என்ன செய்கிறோம், டொனேஷன் கொடுக்குறோம் அல்லது உண்டியலில் போடுறோம், ஏதோ ஒரு வழியை பண்ணுறோம். எதுக்காக அதை செய்கிறோம்? நமக்கு மேல் கடவுள் இருக்கிறார், அவருடைய அருளால் தான் நமக்கு இது கிடைத்திருக்கிறது. எனவே நமக்கு கொடுத்த ஆண்டவருக்கு நான் என்னால் முடிந்ததை கொடுக்கிறேன். அதுதான் ஒரு அடையாளமா இருக்கு. கடவுள் கடவுளுக்கே காணிக்கையாக கொடுக்கணுமா? இயேசு கிறிஸ்து கடவுளுடைய மகன், அவர் கடவுள். அவர் கடவுளே கடவுள் காணிக்கையாக கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதா? இல்லை. ஆனாலும் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? அவர் கடவுளுக்கு தன்னை காணிக்கையாக மாற்றுகிறார். இனியவர்களே, அன்னை மரியா இயேசுவை பெற்றெடுத்தவர், கடவுளுடைய தாய். கடவுளுடைய தாய் அவர் விண்ணகத்துக்கு போகும் பொழுது இறந்து போனார், இறக்காமல் போனார் அப்படின்னு சொல்லி என்ன செய்தார், மரபுகள் பல காரியங்களை சொல்கிறது. அவர் மோட்சத்துக்கு போய் இவ்வளவு விண்ணக மண்ணக அரசியாக இருக்கிறார் என்று ஒரு சட்டத்தை நம்முடைய திருச்சபை சொல்கிறது. நாம் நம்புகிறோம். எதன் அடிப்படையில் நம்புகிறோம்? அவர் கடவுளுக்கே தாய். கடவுளுக்கு தாயாக இருக்கிறவர் நிச்சயமாக விண்ணகத்தில் இருப்பார். அவர் மண்ணகத்துக்கும் கடவுள் இயேசு கிறிஸ்து அரசராக இருக்கிறார் என்று சொன்னால் அரசருடைய தாய் அரசி என்று சொல்லி ஏற்றுக்கொள்கிறோம். அப்படிப்பட்ட உயர்நிலையில் இருக்கிற அன்னை மரியா தூய்மை சடங்கு நிறைவேற்ற வேண்டி இருக்குமா? அவர் தீட்டுப்பட்டு இருப்பாரா? அவர் ஜென்ம பாவமே இல்லாமல் உற்பவித்த ஒரு தாய். ஜென்ம பாவமே இல்லாமல் உற்பவித்த தாய்க்கு தூய்மை சடங்கு வேண்டி நிறைவேற்ற வேண்டிய காரணம் இருக்கிறதா? தேவை இருக்கிறதா? இல்லை. ஆனால் மோசேயின் சட்டத்தின்படி குழந்தை பெற்றவர்கள் தீட்டுப்படுகிறார்கள். எனவே அவர் அந்த தீட்டை என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? சரி செய்ய வேண்டியிருக்கிறது. பாவ கழுவாய் பலி செலுத்த வேண்டியிருக்கிறது. அவர் மோசேயின் சட்டப்படியே செய்கிறார்.
லூக்கா நற்செய்தியாளர் அப்படித்தான் எழுதுகிறார். மோசேயின் சட்டப்படி தூய்மை சடங்கை நிறைவேற்ற வேண்டிய நாள் வந்தபோது அவர்கள் செய்கிறார்கள். இறுதியான இறைவார்த்தை சொல்கிறது, ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் தங்கள் ஊருக்கு திரும்புகிறார்கள். இனி அவர்களே, செய்ய வேண்டிய அவசியமே இல்லாத சூழ்நிலையில் கூட அன்னை மரியா சட்டத்தை கடைபிடிக்கிறார். இயேசு கிறிஸ்துவும் சட்டத்தை கடைபிடிக்கிறார். அவர்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சட்டம் என்று ஒன்று இருக்கிறது, அதை நான் கடைபிடிக்கிறேன் என்பதில் அவர்கள் கவனமாக இருக்கிறார்கள். ஆனால் நமக்கு சட்டம் இருக்கிறது, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். ஏற்கனவே இந்த சிக்னலில் சொல்லுவாங்க, அப்படிதானா? ஒரு சிக்னலில் 3 விளக்குகள் இருக்கும். என்ன விளக்குகள்லாம் இருக்கும்? சிவப்பு, பச்சை, மஞ்சள். சரிங்களா? சிவப்புன்னு என்ன அர்த்தம்? நிற்கணும்னு அர்த்தம். பச்சைன்னு என்ன அர்த்தம்? போன்னு அர்த்தம். மஞ்சள்னா கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க, வண்டி வந்துச்சுன்னா நின்று அப்படின்னு. ஆனால் நம்ம என்ன செய்வோம்? சிவப்பு லைட் போட்டிருக்கா பச்சை லைட் போட்டிருக்கானா பார்க்க மாட்டோம். சைடில் போலீஸ்காரர் இருக்கானா இல்லையா, அப்படிதானா? அப்படிதானே? பச்சைன்னா போ, மஞ்சள்னா கொஞ்சம் வேகமாக போ, சிவப்பு லைட் போட்டிருக்கு போலீஸ்காரர் இல்லையா நீ பாட்டில் போ. அதுதான் நமக்கான விதிமுறை. எப்படிதானா? அந்த விதிமுறைகள் எதுக்கு? அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. விதிமுறைகள் நாம் கடைபிடிக்க வேண்டிய அவசியம் இருந்தாலும் நாம் அதை கடைபிடிப்பதற்கு தயாராகவே இல்லை. எனக்கு அது தேவையா இல்லையான்னு தான் பார்க்குறோமே தவிர அந்த விதிமுறை ஏற்படுவதற்கான காரணம் என்ன, அதை நான் ஆழ்ந்து பார்க்கிறேனா, உற்று நோக்குகிறேனா, அதை கடைபிடிக்க முயற்சியாவது செய்கிறேனா என்பதை குறித்து நாம் கவலைப்படுவதில்லை. ஆனால் கடவுள் எல்லா சட்டங்களையும் கடைபிடிக்கிறார். சட்டங்களை அதனுடைய தன்மைகளோடு சேர்த்து கடைபிடிக்கிறார். எனவே ஆண்டவரை காணிக்கையாக ஒப்புக் கொடுக்கப்பட்ட விழா நமக்கு கொடுக்கிற காரியம் என்னவென்றால், எது சட்டமோ அது எனக்கு பிடிக்குதா பிடிக்கலையா ரெண்டாவது விஷயம். சட்டம் என்று ஒன்று இருக்கிறதா, அதை நான் கடைபிடிக்க வேண்டும். ஏனென்றால் கடவுளே கட்டளைகளை கடைபிடித்து இருக்கிறார். நாம் கடைபிடிப்பதற்காக தான் கட்டளைகளும் கொடுக்கப்படுகிறது. அப்படின்னா கட்டளைகளை முதலில் நான் கடைபிடிக்கிறேன். எந்த கட்டளை? எல்லா கட்டளைகளும், வாழ்க்கைக்கான கட்டளைகளாக இருக்கலாம், ஆன்மீக சார்ந்த கட்டளைகளாக இருக்கலாம், நிறுவனம் சார்ந்த கட்டளைகளாக இருக்கலாம், எதுவோ நமக்கென்று ஒரு நியதி இருக்கிறதா, கட்டளைகள் இருக்கிறதா, விழுமியங்கள் இருக்கிறதா, அதை நாம் கடைபிடிப்போம். இரண்டாவது காரியம் பொறுமை. இனி அவர்களே, இந்த காலகட்டத்துக்கு தேவையே இல்லை என்று நினைக்கிற ஒரு காரியம் பொறுமை. எவருக்கும் இல்லை, எவருக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுவதும் இல்லை. எல்லாமே இன்ஸ்டன்ட், உடனடியாக வரணும். இனி அவர்களே, பண பரிவர்த்தனை செய்வதற்கு வங்கிகள் இருந்துச்சு, அப்படிதானா? வங்கிகளில் போய் நின்றுக்கிட்டு இருந்தோம்னா காசு வாங்குறதுக்கு கால தாமதமாகுது. அதனால் ஏடிஎம் மிஷின் வந்துச்சு. இப்போ ஏடிஎம் மிஷின்னா ரொம்ப கஷ்டம், இ மணி, அப்படிதானா? Mobile banking, internet banking, net banking, இல்லைன்னா அங்கேருந்து நான் ஜிபே, டிபே எல்லா கடையும் வந்து. நமக்கு ஏன் இதெல்லாம் என்ன இதனுடைய அடையாளம்? எனக்கு பொறுமை இல்லை.
பொறுமையாக இருந்து அந்த காசை வாங்குறதுக்கு எனக்கு டைம் இல்லை. அதனால் இப்போ உடனே உடனே எல்லாம் பண்ணுறேன். இனி இவர்களே, இந்த மனநிலை எல்லா இடத்திலும் நிறைந்திருக்கிறது. யாருக்கும் காத்திருப்பதற்கு துணிச்சல் இல்லை, அப்படித்தான் சொல்லலாம். காத்திருப்பதற்கு யாருக்கும் பொறுமையே கிடையாது. காத்திருப்பதற்கான அவசியம் இல்லை என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். வாகனங்கள் வருதுன்னு சொன்னால் எது அதிக வேகமாக போகுமோ அதை தான் வாங்குவோம். நம்முடைய சாலைகள் அதுக்கு ஏற்றதாக இருக்குமா இல்லையா அது தேவையில்லை. எது வேகமாக போகுமோ அந்த வண்டி தான் எனக்கு வேணும். நான் வேகமாக போய் கட்டடிச்சு போயிடுவேன், சந்தோஷம். பின்னாடி வரவன் மாட்டிக்கிடுவானே, அது எனக்கு பிரச்சனை இல்லை, அது அவன் பாடு. நான் விரைவாக போய் என்ன செய்ய போகிறோம்? ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. நான் ஒரு முறை வேகமாக எங்கள் வீட்டுக்கு போய் நிற்கும் போது எங்கள் அப்பா கேட்டாங்க, இங்கேருந்து இங்கே வரைக்கும் ரொம்ப லேட் ஆகுமே, எப்படி சீக்கிரமாக வந்த அப்படின்னாங்க. நான் சொன்னேன், வேகமாக வந்துட்டேன். எங்கள் அப்பா சொன்னாங்க, இனிமேல் வேகமாக வராதிங்க, ஒரு அரை மணி நேரம் முன்னாடி கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது இன்னும் கடைபிடிக்கிறான்னு தெரியல. ஆனால் விஷயங்கள் இதுதான். நம்ம கொஞ்சம் முன்னாடி போனோம்னா எந்த வேகமாக விரைவாக போக வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் நம்ம வேகமாக போக தான் ஆசைப்படுறோம். ஒரு காலத்தில் எந்த விதமான இயந்திரங்களும் கிடையாது. கணினியோ மொபைலோ அல்லது பெருசாக ஃபோனோ தகவல் தொடர்பு சாதனங்களோ இல்லை. அப்போ கூட மக்கள் மெதுவாக தான் போனாங்க. இப்போ எல்லா தொடர்பு சாதனங்களும் வந்துருச்சு, எல்லா விரைவு சாதனங்களும் வந்துருச்சு. ஆனாலும் நமக்கு டைம் இல்லை, வேகமாக போய்கிட்டே இருக்கும், பொறுமை இல்லை. ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாமே ஃபாஸ்ட். இனி இவர்களே, ஆனால் கடவுள் விரைந்து செல்பவரா? ஒருபோதும் இல்லை. கடவுள் எல்லாவற்றிற்கும் அதன் அதன் காலத்தை ஒதுக்குகிறார். ஒவ்வொன்றிற்கும் என்ன காலமோ அந்த காலத்தில் அது நடக்க வேண்டும். உடனடியாக நிகழ்ந்து விட வேண்டும் என்று சொல்லி நம்மை போல் அவசரப்படுகிறவர் அல்ல ஆண்டவர். உடனடியாக நம்ம புனிதராகணும் கடவுள் நினைச்சாருன்னா என்ன ஆகுறது? ஒரே நாள் இவன் புனிதராகனா ஆகிறா, இல்லைன்னா ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்மளாம் எங்கே போகிறது? திருப்பாடல் சொல்கிறது, என் குற்றங்களை நீர் மனதில் கொண்டிருந்தால் யார் தான் நிலைத்து நிற்க முடியும்? நீரோ மன்னிப்பு அருள்பவர். கடவுள் நம்மீது எவ்வளவு பொறுமை காட்டுகிறார். உடனடியாக நீ திருந்தணும், உடனடியாக எல்லாம் நடக்கணும் அப்படின்னு கடவுள் நினைக்கிறதே இல்லை. ஆனால் நம்ம நினைக்கிறோம், ஆண்டவர் எனக்கு உடனடியாக செய்யணும்னு நினைக்கிறோம். இனியவர்களே, இயேசு கிறிஸ்து எதற்காக பிறக்க வேண்டும்? நம்மை மீட்பதற்காக. அது தொடக்க நூலிலே நாம் பார்க்கிறோம். மனிதர்கள் முதன் முதலாக பாவம் செய்கிறார்கள். 3ஆம் அதிகாரத்திலே அவர்கள் செய்த பாவத்திற்கு கடவுள் பழி சரி செய்வதற்காக, பரிகாரம் செய்வதற்காக என்னுடைய மகன் பிறப்பான் என்று சொல்கிறார். எப்போ? தொடக்க நூலில், பழைய ஏற்பாட்டில் மனிதர்களை படைத்த தொடக்க காலத்திலே என்னுடைய மகன் பிறப்பான் என்று சொல்லிவிட்டு எப்போ உங்க மகன் பிறக்கிறார்? காலம் நிறைவுற்ற போதுன்னு சொல்லி புதிய ஏற்பாடுக்கு வந்துட்டோம். இவ்வளவு காலம் கடவுள் காத்திருக்கிறார். இவ்வளவு காலத்துல தான் நீ செய்யணும் அப்படிங்கிறத கடவுள் பார்க்கிற, உடனே செய்யணும்னு ஆசைப்படலை. அதற்கான காலத்தை நியமிக்கிறார். சரி, இவ்வளவு காலம் வெயிட் பண்ணியாச்சு, என்னுடைய மகனை அப்படி ஒரு இளைஞனாக அனுப்பிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும்னு நினைக்கல, குழந்தையாகத்தான் அனுப்புகிறார்.
குழந்தையாக பிறக்கிற இயேசு கிறிஸ்து 30 ஆண்டுகள் காத்திருக்கிறார். இளைஞனாக மாறி பிறகு 3 ஆண்டுகளில் இந்த பணியை செய்கிறார். அந்த 3 ஆண்டுகளில் பணி செய்கிறதுக்கு அவர் நேரடி இளைஞனாக வந்தால் வேலை முடிஞ்சிருக்கும். ஆனால் கடவுள் அதற்கான காலத்தில் தான் காத்திருக்கிறார். எனவே தான் பவுலடிகளார் சொல்கிற பொழுது கலாத்தியர் எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரம் 4-5 ஆகிய இறைவார்த்தையில் சொல்கிறது, காலம் நிறைவுற்ற போது கடவுள் தன்னுடைய மகனை கன்னியிடம் பிறந்தவராக அனுப்புகிறார், ஒரு பெண்ணிடம் பிறந்தவராக அனுப்புகிறார். அப்ப கடவுள் முதலில் சட்டங்களை கடைபிடிக்கிறார், இரண்டாவது அவர் பொறுமையாக இருக்கிறார். யாரெல்லாம் அந்த பொறுமையை கடைபிடிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த மீட்பின் ஒளி கிடைக்கிறது, மீட்பின் வெளிப்பாடு கிடைக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் பார்க்கிறோம். 2 முதியவர்கள், சிமியோன், அண்ணா, இருவரும் வயது முதிர்ந்தவர்கள். வயது முதிர்ந்த அவர்கள், ஆண்டவரே இன்னும் எவ்வளவு நாள் நான் காத்திருக்கிறது, நிச்சயம் என்ன காட்டுவீங்களா காட்ட மாட்டீங்களான்னு கேட்கல, காத்திருந்தார்கள். மெசியா தனக்கு வெளிப்படுத்தப்படும் நாள் வரை அவர்கள் காத்திருந்தார்கள், ஜெபித்துக் கொண்டே இருந்தார்கள், அந்த ஆலயத்தில் இருந்தார்கள். விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம், அவர்கள் இருவரும் ஆலயத்தை விட்டு நீங்காமல் காத்திருந்தார்கள். ஆலயத்தில் இருக்கிறவர்கள் ஆண்டவருடைய தரிசனம் எனக்கு கிடைக்கவில்லை, கிடைக்கும் வரை காத்திருப்பேன் என்று சொல்லி காத்திருந்தார்கள், பொறுமையோடு காத்திருந்தார்கள். இனி அவர்களே, அந்த பொறுமைதான் அவர்களுக்கு மெசியாவை வெளிப்படுத்தியது. அவரை பார்த்தவுடன் சொல்கிறார், ஆண்டவர் இப்போவாது என்னை சாகிறதுக்கு அனுமதி கொடும், இவ்வளவு நாள் நான் காத்திருந்தேன். காத்திருந்து ஆண்டவரை கண்டுகொள்கிறார்கள். ஒரு ஆணாவது பிழைச்சிக்கிடுவான்னு வச்சுங்களேன், பெண்ணை பாருங்கள், மணமாகி 7 ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்து கைம்பெண்ணாகி 84 வயது வரை அண்ணா காத்திருக்கிறார். ஆனால் நமக்கு எந்த பொறுமையும் கிடையாது. வாழ்க்கை வாழ்வதற்கும் பொறுமை இல்லை, வாழ்க்கையினுடைய இனிமைகளை ரசிப்பதற்கும் பொறுமை இல்லை. எல்லாம் அவசரம். ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு தான் நினைச்சுவோம். டூருக்கெலாம் போவோம், எங்கேயாவது வெளியே போகிறீங்கன்னா நிதானமாக போய் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இந்த வாழ்க்கையில் இங்கேயே இருக்கிறோமே, 4 இடத்துக்கு போயிட்டு வருவோம் போவோம். ஆனால் போயிட்டு எப்படி வருவோம்? வேக வேகமாக முடிச்சுட்டு வந்துடுவோம். அதுக்கு இங்கேயே இருந்திருக்கலாம். அப்படிதானா? வாழ்க்கையினுடைய மகிழ்வுகளை நாம் பெற்றுக்கொள்வதற்கோ ரசித்து செல்வதற்கோ வாழ்க்கையை மகிழ்ந்து வாழ்வதற்கோ நம்ம தயாராக இல்லை. வாழ்க்கையை வேகமாக வாழணும்னு ஆசைப்படுறோம். எல்லா சந்தோஷங்களையும் வேகமாக அனுபவித்து விட வேண்டும் என்று நினைக்கிறோம். வாழ்க்கையை விரைவுபடுத்துகிறோமே தவிர வாழ்க்கையினுடைய சுவாரஸ்யங்களை நிதானித்து நாம் அனுபவிப்பதில்லை. கடவுள் இந்த 2 காரியங்களை இந்த நாளில் நாம் கற்றுக்கொள்ளும்படியாக சொல்கிறார். ஒன்று, சட்டங்களை கடைபிடியுங்கள். அது உங்களுக்கு விருப்பமோ விருப்பம் இல்லையோ அந்த சட்டம் ஒரு தேவைக்காக உருவாக்கப்பட்டது, அதை கடைபிடியுங்கள். இரண்டாவது, பொறுமையோடு வாழ்க்கையை அணுகுங்கள். ஆண்டவரிடம் கேட்கிற எல்லா வரங்களையும் ஆண்டவர் நிச்சயம் தருவார். நம்மிடம் பொறுமை இருந்தால் போதும். இந்த 2 வரங்களுக்காக திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம்.